கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எரேமியா 1:5. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். Jeremiah 1 verse 5. Before I formed you in the womb, I knew you. அன்பான சகோதர சகோதரிகளே, மோசே பிறந்த 3 மாதம் வரைக்கும் தன் தகப்பன் தாய் உடன் இருந்து பின் நைல் நதியில் விடப்பட்டு பார்வோனின் குமாரத்தியால் எடுக்கப்பட்டு வளர்ப்பதற்காக மீண்டுமாய் மோசேயின் தாயிடம் ஒப்படைக்கப்பட்டார். கர்த்தர் மோசேயை பிறக்கும் முன்பே அறிந்திருந்தார். 40 வருடங்கள் அரண்மனை வாழ்க்கை, பிறகு 40 வருடங்கள் வனாந்தர வாழ்க்கை. கர்த்தர் மோசேயை அறிந்திருந்தார். ஏற்ற சமயத்திலே முட்செடியிலிருந்து எரிகிற அக்கினி மூலம் பேசி மீண்டுமாய் கூட எகிப்து தேசம் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் கிருபை பெற்றார். அதே போல எரேமியா தீர்க்கதரிசியை சிறு பிள்ளையாய் இருக்கும்போதே கர்த்தர் அறிந்து தெரிந்து கொண்டு அற்புதமாய் பயன்படுத்தினார். எரேமியா தீர்க்கதரிசி மிகப்பெரிய தீர்க்கதரிசிகளில் ஒருவர். கர்த்தர் உங்களையும் என்னையும் தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே அறிந்தேன் என்கிறார். கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். அவர் நாமத்தை எப்பொழுதும் உயர்த்துவோம், ஸ்தோத்தரிப்போம். தாயின் வயிற்றில் எங்களை அறிந்தவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம். பிறந்து 16 நாட்களான குழந்தையை மிதித்து சடங்கு செய்த பொழுது குழந்தை மரணமடைந்த நிகழ்வை நினைக்கிறோம். தவறான மூட பழக்க வழக்கங்களுக்கு, சடங்காச்சாரங்களுக்கு அடிமைப்பட்ட எங்களுடைய தேசத்தின் மக்களை நினைவு கூறுகிறோம். 10 மாதம் சுமந்து குழந்தையை இறக்க கொடுத்த அருமையான தம்பதிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆறுதல் படுத்தும். இது போன்ற மூட பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்ட மக்களுக்காக ஜெபிக்கிறோம். திருமணம் முடிக்கவில்லை என்றால் சடங்காச்சாரம், குழந்தை இல்லை என்றால் சடங்காச்சாரம், வியாதி சுகமாக வேண்டும் என்றால் சடங்காச்சாரம் என தவறான மூட பழக்க வழக்கங்களை நம்பி மந்திரவாதிகளிடம் செல்கிற மக்களுக்காக விடுதலைக்காக ஜெபிக்கிறோம். தேவனே, இரக்கம் பாராட்டும். உணர்வுள்ள இதயத்தை எங்களுடைய மக்களுக்கு தாரும். துணிகரமான மறைமுகமான காரியங்களுக்கு விலக்கி ரட்சியும். சடங்காச்சாரங்கள் சம்பிரதாயங்களை முற்றிலுமாய் ஒழித்து போடும். நன்மையும் செம்மையுமானதை எங்களுடைய தேச மக்கள் பின்பற்ற தேவனாகிய கர்த்தர் அவர்களுடைய கண்களை திறந்தருளும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.